பூஜ்ஜாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப நமதாம் காமதெனவே ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் அதாவது பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி முதல் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்ப்போம் அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் இந்த வாரம் முழுவதும் வளர்பிறையின் நாட்களே வாங்க ராசிக்குள் செல்லலாம் தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு மூலம் போராளம் உத்ராடம் முதல் பாதம் உள்ளடக்கிய இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு அஞ்சில குரு இருக்கார் ஒன்பதாம் இடத்தை பார்க்க போகிறார் ஒன்பதாம் இடத்தை அதிபதியோ சூரிய பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு மூணாம் இடத்தில் இருக்கார் அதாவது ராசிக்கு மூணாம் இடம் கும்பத்தில் இருந்து ராசியை பார்க்குறார் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார் பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார் ராசியை குரு பார்க்குறார் சனி பகவான் உங்களுக்கு உபதேசம் மூணு ஆறு மூணாம் இடத்தில் இருக்கார் சூப்பருங்க ஸோ கிரகங்களுடைய சஞ்சார நிலையை பார்க்கும்பொழுது இந்த தனுசு ராசிக்கு இந்த வாரம் ஒரு அமக்கலமான ஒரு பலன்களை வழங்க போகிறது என்று சொன்னால் மிகையாகாது ரொம்ப சூப்பராக இருக்கும் தனுசு ராசி நினைச்சதை சாதிக்க முடியும் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எதை தொட்டாலும் அது மேம்பாடு அடையக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுடைய திறமைகள் பளிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம் எப்போ ராசியை குரு பகவான் பார்க்குறாரோ தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்படும் அதே நேரத்தில் சமூகத்தில் பேர் புகழ் அந்தஸ்து உயரும் செல்வம் செல்வாக்கு பெருகக்கூடிய ஒரு காலகட்டம் ஒரு சிலர் சம்பளம் வாங்காமல் ஒரு சில கௌரவ பதவியில் இருப்பாங்க அதுபோன்ற அன்பர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அருமையான க வாரம் இன்னும் செல்வாக்கை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாக ஐந்தாம் இடத்து அதிபதி இரண்டில் உச்சம் செவ்வாய் அப்போ குலதெய்வத்தினுடைய கடாட்சம் உங்களுக்கு நூறு சதவிகிதம் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது அது மட்டுமல்ல பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படின்னும்போது போன ஜென்மத்து பலன் இப்போ நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறீங்க அது மட்டும் இல்லை பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது செவ்வாய் தன்னுடைய வீட்டை ஐந்தாம் வீட்டை பார்க்கறதால பூர்வீக சொத்து இதனால் வரைக்கும் பிரிச்சுக்காதவங்க இந்த காலகட்டத்தில் பிரிச்சுக்கலாம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் பூர்வீகத்தில் சொத்து வாங்க வீடு வாங்க தோட்டத்தொடவு வாங்க வீடு கட்ட வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க கண்டிப்பாக வந்து பூர்வீகத்தில் ஒரு திருப்திகரமான ஒரு நிலை அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம் சனி பகவான் இது நாள் வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ கெடுத்தாரோ இப்போ அவர் விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார் தொழில் ரீதியாக மட்டுமல்ல உத்தியோக ரீதியாக எந்த ஒரு நிலையிலும் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் உபஜயஸ்தானத்தில் இருந்து விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார் நாலாம் இடத்தில் ராகு பகவான் சில நல்லதுகளும் செய்வார் சில கெடுதல்களும் செய்வார் கெடுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாயினுடைய தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகைன்ஸ்டாக இருப்பாங்க அவ்வளோதான் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுறீங்க வீடு வாங்குறீங்க இல்லை இது எதாவது லோன் போட்டு தான் வீடு வாங்க முடியும் வீடு கட்ட முடியும் அப்போது நீங்கள் கேட்குற இடத்துல லோன் அமௌண்ட்டு அதிகமாகவும் கிடைக்கும் பெரிய ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் எஸ்டிமேட் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்குவீங்க அப்படி இந்த பிரம்மாண்டத்தை இருக்கிற இடத்து பிரம்மாண்டத்தை தருவார் இந்த ராக பகவான் வண்டிகளும் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து வாங்கலாம்னு நினைப்பீங்க கட்சியில் பார்த்தா ஒரு எட்டு லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கலான்னு நினைக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லட்ச ரூபாய் கார் வாங்குவீங்க இதுதான் நிலை மற்றபடி அஞ்சாம் இடத்து செவ்வாய் பார்க்குறதாலேயும் அஞ்சிலே குரு இருக்கிறதாலேயும் பிள்ளைகளுடைய கல்வி மிக மிக சிறப்பாக அமையப்போகிறது வெளிநாடு போய் படிக்கக்கூடியவர்கள் உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கு கல்வி நல்ல முன்னேற்றத்தை தரும் நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டிடியூஷனில் வந்து தகவல் வரும் இந்த ரெண்டாம் இடம் மூணாம் இடம் சனி பகவானுடைய வீடுகளாக இருந்து மூணாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார் சூரியன் இணைஞ்சிருக்கிறார் இந்த சூரியன் சனி இணைந்திருந்தாலே ஒரு சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு முன்னேற்றகரமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இரும்பு இல்லாத எந்த ஒரு சின்ன லேத் ஃபேக்ட்ரியும் இல்லை ஒரு பெரிய கம்பெனியும் இல்லை அப்போது சின்ன லேத் பேக்கிலிருந்து பெரிய கம்பெனிஸ் வரைக்கும் உழைக்கக்கூடிய தொழிலாளர்கள் மற்றும் முதலாளிகள் அனைவர்களுக்கும் இந்த வாரம் ஒரு உன்னதமான ஒரு வாரமாக விளங்க போகிறது ஏழாம் இடத்த அதிபதி புத பகவான் அதிகபட்சமாக மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார் அப்போது முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதால கண்டிப்பாக அவங்களால் உங்களுக்கு பாக்கியம் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாங்க இல்லையா ஒன்பதாம் இடத்தை குருவே வேறு பார்க்குது அப்போ பாக்கிய நிறைவுகள் உங்களுக்கு மனைவி அல்லது கணவன் வழியில் உங்களுக்கு அதாவது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அவங்க எது செஞ்சாலும் எது சொன்னாலும் உங்களுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் மற்றபடி ஒரு சிலர் வெளிநாடு போகணும்னு நினைப்பீங்க அது உயர்கல்விக்காக இருக்கலாம் உத்தியோகத்துக்காக இருக்கலாம் அல்லது சொந்த தொழிலுக்காக இருக்கலாம் எதற்காக நீங்கள் சென்றாலும் நீங்கள் அதை சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு க சாதிப்பீங்க அல்லது நீங்கள் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும் தான் கோயில் குளங்களுக்கு தாங்க போகிறேன் டூ டூர் மாதிரி போயிட்டு வரப்போகிறேன் இல்லை அப்படின்னா ஆன்மீக பயணமும் இன்ப சுற்றுலான்ற பேரில் போய்ட்டு எப்படி சென்றாலும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும் தந்தையால் யோக பாக்கியங்கள் ஒன்பதுக்குடையவன் ஒன்பதை பார்த்திடலாம் குருவும் பார்த்திடலாம் தந்தையால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது பத்தாம் இடத்தில் கேது இருந்தபோதிலும் ராகு பார்வை இருக்கிறது அப்போ தொழில் மட்டுமல்ல தொழில் நல்லா போகும் தொழிலில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணாதீங்க ஏன்னா இருக்கிறத சுருக்குவார் பத்தில் கேது இருந்தால் அப்போ வெளியில் கடை வாங்கிலாம் போடாதீங்க இருக்கிறத ஆனால் பல இருந்து உங்களுக்கு வருமானம் வரும் தொழில் மூ தான் வருமானம் இல்லை உத்தியோகத்துக்கு தான் வருமானம்னு கிடையாது பாருங்கள் அஞ்சாவிடம் சிறப்பாக இருக்குது பிள்ளைகளால் வருமானம் நாலாவிடம் சிறப்பாக இருக்குது வண்டி வாகனங்களால் ஆதாயம் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் ஷேர் மார்க்கெட்டு இப்படி அதன் மூலம் ஒரு வருமானம் வரும் உங்களுக்கு பல நிலைகளில் வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது முதல் திருமணம் முடிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது பனிரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க வேலை வேலைக்கு மாட்டீங்க உறங்க மாட்டீங்க மற்றபடி செலவிடங்கள் ஏற்படும் சுபச்செலவும் அசுப செலவும் சேர்ந்தே வரக்கூடிய காலகட்டம் தனுசு ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அமக்கலமான ஒரு வாரமாக விளங்க போகிறது சாதிக்க போகிறீர்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்